அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று ஊடக நோன்பு. நாம் எல்லோருமே நம் வாழ்வில் மூன்று வகையான நோன்புகளை கடைபிடிக்க வேண்டும். உண்ணா நோன்பு, ஊடக நோன்பு, சொல் நோன்பு. இந்த ஊடக நோன்பு என்பது அண்மை காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று. காரணம், இன்று உணவை விட மேலாக ஊடகங்கள் நம் வாழ்வில் நுழைந்து விட்டன. தொலைக்காட்சி, அலைபேசி, இணையதளம் இவையெல்லாம் இன்று தவிர்க்க முடியாத அம்சங்களாக மாறிவிட்டன. உணவு இல்லாமல் கூட வாழ்ந்துவிட முடியும், அலைபேசி இல்லாமல் வாழ முடியாது என்று நம்முடைய குழந்தைகள் இன்று சொல்கிறார்கள். ஆகவே அவற்றின் மீது நாம் ஒரு கட்டுப்பாடு கொள்ள வேண்டும். அவற்றை நாம் தியாகம் செய்ய வேண்டும். எனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், வெள்ளிக்கிழமை என்பது ஒரு ஒருத்தலினால் திருஅவை சொல்கிறது, வெள்ளிக்கிழமை இயேசுடைய பாடுகளினால் அன்று நாம் ஒருத்தல் செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு தியாகம் செய்ய வேண்டும். எனவே தான் அன்று நாம் சுத்த போசனம், புலால் நோன்பை கடைபிடிக்கிறோம். எனவே இந்த ஊடக நோன்பு வெள்ளிக்கிழமை தோறும் நாம் இந்த தொலைக்காட்சி, அலைபேசி, இணையதளம் இவற்றின் மீது ஒரு கட்டுப்பாடு கொள்ள வேண்டும். ஒன்றில் அறவே அவற்றை பயன்படுத்தாமல் இருக்கலாம் அல்லது குறைத்து பயன்படுத்தலாம். இதுதான் ஊடக நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. லூக்கா 21:34 இயேசு சொல்கிறார், உங்கள் உள்ளங்கள் களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். ஆகவே இயேசு சொல்கிறார், இந்த பொழுதுபோக்குகள், இந்த ஊடக நிகழ்வுகள் நம் உள்ளத்தை மந்தமாக்குகின்றன, கடவுளிடமிருந்து நம்மை பிரிக்கின்றன, விவிலிய மதிப்பீடுகளின்றி நம்மை அப்புறப்படுத்துகின்றன. எனவே அவற்றின் மீது நாம் தன் கட்டுப்பாடு கொள்ள வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் தியாகம் செய்ய வேண்டும். இதுவே ஊடக நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் இந்த ஊடகங்கள் மீது நாம் ஒரு கட்டுப்பாடு கொள்வோமாக. குறிப்பாக குழந்தைகள், இளையோருக்கு இந்த கட்டுப்பாடு தேவை. எனவே வெள்ளிக்கிழமை தோறும் நாம் உண்ணா நோன்பை கடைபிடிப்பதோடு ஊடக நோன்பையும் கடைபிடிப்போமாக. நம்முடைய இறைவேண்டலை வலிமைப்படுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.